ஆக்சுவலி ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா?
ஆ.
தேவன் மனுஷரோடு பேச மாட்டார்,
தேவன் மனுஷன் பேச மாட்டாரா?
பேச மாட்டார்.
ஆ. ஓகே ஓகே. எப்படி எப்படி பேசுகிறாரு பேசுனார்.
ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் பேசினார்.
ஆமாம்.
இப்போ ஆண்டவர் பேசுறாருன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே வார்த்தை தான் பேசுவார்.
ம் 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 ம்.
உனங்களுக்கு மாற்றி எனக்கு மாற்றி பேச மாட்டார்.
சரி.
இப்போ வந்து சொல்கிறேன், எனக்கு நடந்தது ஆண்டவர் எனக்கு சொன்னார், ஆண்டவர் என்னை காட்டினார், ஆண்டவர் எனக்கு ரெஹபோத்தை காட்டினாருன்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர் என்ன செஞ்சுட்டாரு, என்கிட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டார்.
ம். சரி.
நான் ஆமா, நானும் ஆண்டவர் ஆண்டவர் ஐயோ ஆண்டவர் நம்மள செஞ்சு சர்ச்சு கட்டுறாரு, நம்மள செஞ்சு சர்ச்சு கட்டுறாரு.
அப்படியா? ஆ ஆ.
இந்த அவர் கட்டினாரு, கட்டி ஓப்பனிங் பண்ணும்போது சொல்றாரு, குவாலிட்டி இல்லைன்னா நம்ம ஏனா தானோன்னு கிறிஸ்டின்ல இருந்தோம்னா நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது.
சர்ச் கட் கட்டினாரா இல்லையா? ம் ம்
ஆயிரம் கிறிஸ்டின்ல ஒரு கிறிஸ்டின் ஏன் ஆசீர்வாதமா இருக்கிறான்?
ம்
அவனுக்கு என்ன விசேஷ அபிஷேகம் கிடையாது.
ம்.
அவன் பாம்பாபா அங்கிள் வந்து உக்காடுறாரு, ஒரு ரெண்டு தேவதூதர்கள் இறங்கி அவருக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் பின்னாடி நான் உட்காந்து கிளீனா அப்சர்வ் பண்ணிருக்கிறேன் சொல்லி.
ஓ ஓ
ஆனா இந்த ஏஞ்சல்ஸ்லாம் பெருசா இருந்தாங்க, நல்லா ஹைட்டு வான் பயங்கரமா இருந்தாங்க.
ஓ ஓ.
இந்த டைம் காலையில பாக்குற இங்கெல்லாம் காஞ்சிருக்கும்.
ம். சரி. ம்.
இந்த இடம் மாத்திரம் ஒரு மூணு நாள் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்ச மாதிரி கொல கொல கொலன்னு ஆயிருக்கும் எனக்கு.
ஓ, உங்களுக்கு அந்த அந்த ஃபீல்டில் இருக்கும் போதே சொல்கிறீங்களா?
ஆமா, ஏன்னா வந்து நான் அந்த ஸ்பிரிட் ரெலம்ஸ்ல இருந்து பிசிக்கல் ரெலம்ஸ்ல இருக்கிறேன்.
ஓ, ஓகே.
சரிங்க ஐயா, பிரேஸ் லார்டுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து உங்கள் சாட்சிக்கு அப்புறம் இந்த கொஸ்டின் ஆன்சர் செக்மெண்ட்டில் உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு.
ம்.
வீடியோ பார்த்த எல்லாருக்குமே Eden டிவி சார்பாக நான் என்னோட நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். ரொம்ப பேர் கால் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு ஆண்டவர் ப்ரேயர் பண்ணி ஹீல் பண்ண கிருபை செய்தார். தகுதியில்லாத ஒருவனை எடுத்து ஆண்டவர் உலகமென்றும் தெரிய வைக்க Eden டிவிக்கும் என்னை கொண்டு சென்ற என் தேவ ஆவியானவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். Thank you so much.
Thank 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 you thank you brother. So actually உங்கள்கிட்ட நான் அன்னைக்கு பேசும்போதே நான் நிறைய விஷயங்கள் வச்சு நிறைய ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ்லாம் ஷேர் பண்ணீங்க.
ஆமாம்,
ஸோ அதில் சில பா பாயிண்ட்டை நான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு நினைக்கிறேன்.
சரி,
முதல் வந்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அதாவது தேவன் வந்து மனிதனோடு வந்து எப்படிலாம் பேசுவார் அப்படின்னு நிறைய பேர் நிறைய தலைப்புகள் அது பேசியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மனுஷனோட கர்த்தர் எப்படி பேசுகிறாரு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா?
ஆ.
தேவன் மனுஷரோடு பேச மாட்டார்,
தேவன் மனுஷன் பேச மாட்டாரா?
பேச மாட்டார்.
ஆ.
ஓகே ஓகே எப்படி எப்படி சொல்கிறீங்க? இல்லை, நிறைய இப்போ நம்ம பைபிளை பார்க்குறோம், ஆண்டவர் பேசின பல இடங்களை பார்க்குறோம்.
ம் ஆமாம்,
எப்படி நீங்கள் பேச மாட்டாருங்கன்றது எப்படி எதை சொல்லுங்க?
சரி, நான் சில எக்ஸாம்பிள் சொல்லிட்டேங்க. ஆண்டவர் வந்து ஆபிரகாமை என்கவுண்டர் பண்றாரு.
ம்
எப்படி என்கவுண்டர் பண்றாரு தெரியாது.
ம் ஓகே.
இப்ப ஏனோக்கு வந்து தேவனோடு நடந்து போனாருன்னு வசனம் இருக்கு.
சரி சரி சரி.
எப்படி நடந்து போனாரு யாருக்குமே தெரியாது.
ம்
சும்மா அப்படியே கொஞ்சம் எப்படி பா பார்த்தீங்கன்னா, இப்போ மோசஸோட ஆண்டவர் எப்படி பேசினாரு?
ம்
ஒரு நெருப்போட செடியில வந்து ஒரு செடி வந்து பச்சை செடி காயாம நெருப்பு வருது.
ம் ம்
ஆபிரகாமோட கூட ஒரு விதமா பேசுறாரு, மோசேயை கூட ஒரு விதமா பேசுறாரு, எலியா கூட ஆண்டவர் நிறைய டைமும் அக்கினியில பேசினார்.
ம்
ஆண்டவர் இப்போ வந்து எலியா வந்து சொல்றாரு, அக்கினி இறங்கட்டும்னா இறங்கிடுச்சு.
ஆமாம்.
சரிங்களா? நம்ம இப்படியே பார்க்கும்போது பார்த்தா ஒரு ஒரு கால ஒரு கட்டத்துல வந்து தேவன் சொல்றாரு, இந்த இஸ்ரேல் ஜனங்களை இங்க மட்டும் மலைக்கு கிட்ட கொண்டு வாங்க, நான் அவங்களோட பேசுறாரு.
ம் ம்
ஆனா வசனம் கூர்ந்து கவனிக்கும் போது அவரோட சத்தம் இடி முழக்கத்தோட பயங்கரமா இருக்கு.
ம்
எதுக்கு எங்களால பயமா இருந்துச்சு, எங்களுக்கு கேட்க முடியல. மோசே நீயே கேட்டு எனக்கு சொல்லுன்றாங்க.
ம் ம்
அப்போ ஒரு இடத்துல இவர் என்ன சொல்றாரு, பயங்கரமான இடி சத்தத்துல பேசுறாரு.
ம் அப்படித்தான் இருக்கு.
பேசிக்கா ஆண்டவர் பேசுறாரு, ஆனா எப்படி பேசுறாரு தெரியாது.
ம் ஆமாம். ஸோ பொதுவாக அது எல்லாருமே சொல்கிறது தான். அது பேசுகிறாரு பேசுனார்.
ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் பேசினார்.
ஆமாம்.
இப்ப ஆண்டவர் பேசுறாருன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே வார்த்தை தான் பேசுவார்.
ம் ம் ம்
உனங்களுக்கு மாத்தி எனக்கு மாத்தி பேச மாட்டாரு.
சரி.
இப்போ வந்து நம்ம சவுல் என்ன பண்றாரு, இயேசுவை என்கவுண்டர் பண்றாரு.
ம்
ஒரு வெளிச்சமா வந்து கண்ணும் போயிடுது.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தமஸ்குக்கு போறாரு, அங்க ஒரு தேவ மனுஷனை பாக்குறாரு.
ம்
அந்த தேவன் மனுஷனுக்கு சொல்றாரு, ஒருத்த வாரான் இவனு.
சரி. ம்
இதுதான் வந்து தேவனோட கோஆர்டினேஷன்.
ஓகே.
ஒரே மாதிரி தான் இருக்கும், செப்பரேட் ஆகாது.
ம் ம்
சில பேர் என்ன சொல்லிடுறாங்க, ஆஹ் நல்ல ஜொபக்குள்ள இல்லாத பாஸ்டர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, ஆண்டவர் என்னோட பேசினாரு, இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி சில மேரேஜ் லைஃபை கெடுத்துடுறாங்க.
ம் ம் ஓ ம்
ஒரு பிலீவர் பாஸ்டருக்கு ஒபீடியண்டா இருக்கணுன்றதுக்காக ஆண்டவர் எனக்கு சொன்னாரு.
ம்
எப்படி சொன்னாரு தெரில.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து ஒரு சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சிஸ்டருக்கு ஒரு ஊழியக்கார் வந்து இந்த பையனை திருமணம் செஞ்சுக்கோ, நல்ல பையன்.
ம் சரி. ஆமாம் ஆமாம். ஆ.
பட் ஆனால் அந்த பையனுக்கு வேற தொடர்பு இருந்துச்சு. இப்போ ஆண்டவர் பேசினா இந்த பொண்ணுக்கு எப்படி வேறோட பையனை வந்து சேர்ப்பாங்க அப்படி ஒரு கேள்வி இப்போ நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
ஓ! ஆ குடுப்பாரு. ஆமா. அப்படி ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அந்த மாரி சம்பவம் நீங்க சொன்ன நெறைய நட நடந்துகிட்டே நடந்திருக்கு நடந்திருக்கு.
வீ பிஸ்னஸ் பண்ணிடுன்னுவாங்க, வீடு பண்ணிக்கோன்னுவாங்க, ஃபாரின் போன்னுவாங்க, இது செய் அது செய்.
அ. ஆமா. இந்த ஃபாரின் போறது. ம்.
இல்லைன்னா வந்து ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு நடந்தது, ஆண்டவர் எனக்கு சொன்னார், ஆண்டவர் என்னை காட்டினார், ஆண்டவர் எனக்கு ரெஹபோத்தை காட்டினாருன்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர் என்ன செஞ்சுட்டாரு, என்கிட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டாரு.
ம். சரி.
நான் ஆமா, நானும் ஆண்டவர் ஆண்டவர் ஐயோ ஆண்டவர் நம்மள செஞ்சு சர்ச்சு கட்டுறாரு, நம்மள செஞ்சு சர்ச்சு கட்டுறாரு.
அப்படியா? ஆ, ஆ.
இந்த அவர் கட்டினாரு, கட்டி ஓப்பனிங் பண்ணும்போது சொல்றாரு அவருக்கு ஃபாரின்ல இருந்து ஃபண்ட் வந்துக்குது.
சர்ச் கட் கட்டுனாரா இல்லையா? அ, அ. ஆ, அப்படி. ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? இது ஆண்டவர் கிடையாது.
ம் ம்
சரிங்களா? நானே நிறைய ஊழியக்காரங்க கூட ஏமாந்துட்டேன்.
ம்.
சரிங்களா? ஊழியத்துல உயர்த்தி விடுவாங்க.
ஸோ அப்போ அவங்களாம் இப்போ ஆண்டவர் சொன்னார், இப்போ நீங்கள் வாங்கினாருன்னதுல உங்களுக்கே ஒரு இது இல்லை, கன்ஃபியூ கொடுத்துட்டீங்க அந்த மாதிரி.
என்னோட ஆமா, கான் அது வந்து நம்ம கூட ஆண்டவர் பேசுறது இல்லையே, நம்மளுக்கு அந்த ஐடென்டிஃபை பண்ண தெரியாதனால இருந்து நம்பி ஏமாந்துட்டேன்.
ம் ம் ம்.
ஸோ இப்படி நீங்க நம்பி ஏமாறக்கூடாதுன்றதுக்காக ஸோ நான் என்ன சொல்றேன், ஆண்டவர் எப்படி பேசுறாரு.
ஓகே ஓகே. ஆ ஆ.
ஸோ இப்போ வந்து ஓல்ட் டெஸ்ட் ம்
ம். ஸோ இப்போ நீங்கள் எப்படி கிளாரிஃபை பண்ண விரும்புகிறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆண்டவர் எப்படி பேசுகிறாரு ஒன்று, ரெண்டாவது எப் அது யார்கிட்ட பேசினாலும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது எப்படி, இது உண்மையிலே ஆண்டவர் தான் பேசினாருங்கிறத நீங்கள் கிளாரிஃபை பண்ண விரும்புறீங்க, பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா?
ம் ம் கிளாரிஃபை பண்ணலாம். கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம் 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 ம்.
நம்ம இன்னொரு வசனம் எடுத்து எடுத்துக்கலாமா? ஒன்னு சாமுவேல் எட்டு அஞ்சா வசனம்.
சவுல் பெலிஸ்தியரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான்.
சரிங்க. இப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி மறைச்சிட்டாரு.
ம் ம்
மறைச்சிருந்தோம் இவன் ஒரு புரோட்டோகால் புரோட்டோகால் ஃபாலோ பண்றான்.
ம் ம்
சரிங்களா? என்ன புரோட்டோகால்னா,
ம்
சாமுவேல் மறைச்சிருந்தோம் பாலஸ்தீன் நின்னு நின்னு நின்னுட்டாங்க இஸ்ரவேலை கொல்றதுக்கும் டிஸ்ட்ராய் பண்றதுக்கும் அழிக்கிறதுக்கும்.
ம் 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 ம்.
இப்போ இவன் என்ன பண்றான், அந்த புரோட்டோகாலை படிங்க.
அவன் இருதயம் மிகவும் தத்தளித்துக் கொண்டிருந்தது. சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கு விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு
சரி, ம் ஒரு நிமிஷம். இப்போ தமிழ்ல வந்து விசாரிக்கிறான் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி பைபிள்ல சில வார்த்தைகள் வந்து இப்போ வந்து இப்போ வந்து நம்ம அந்த காலத்துல எப்படின்னா நலம் விசாரிக்கிறது.
ம் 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 ம். ஆமாம்.
இப்போ கால் பண்ணி எப்படி இருக்கிறான்னு கேள்றான் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்.
ஆ, நல்லா இருக்காங்க. Okay okay.
ப்ராப்பரான தமிழ்னா நலம் விசாரிக்கிறது.
ம் ம் ம்
ஆனா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுதுன்னா, he pray to the Lord.
ம் ம்
So தமிழ்ல விசாரிக்கிறான், இங்கிலீஷ்ல he pray to the Lord.
ம் ம். Okay okay okay.
Okay, so in one of the way God speak to us, ஒரு விதம், ஒரு ஒன் ஆஃப் the வே, ஒரு ஒரு வழி வந்து ஆண்டவர் நம்மளோடு பேசுற விதம்னா ஜெபம்.
ம் ம் ம். சரி. ம் ம். சரி. ம்
சரி, மோசே ஆண்டவர் முகமுகமா பேசினாலும் மிரியமும் ஆரோனும் முறுமுறுத்த போது மிரியனுக்கு தோல் வியாதி வந்துடுது, குஷ்டரோகி மாதிரி ஒரு தோல் வியாதி ஒன்று வந்துடுது எக்ஸாம்பிள்.
ம் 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 ம்
அப்போ மோசே ஆண்டவரே விட்டுரு அப்படின்னா விட்டுருப்பாரு. மோசே ஜெபம் பண்ணி அவளுக்கு விடுதலை ஆச்சுன்னு வசனம் இருக்கு.
ம்.
So pray is a one of the key point.
ஆமாம். Key point.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு பொண்ணு பெற்ற அம்மா வந்து என்ன செய்றாங்க, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை நான் பார்க்கணும் ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு காமிக்கணும்.
சரி. ம் ம் ம்
இப்போ ஆண்டவர் என்ன செய்யறாரு, இப்போ காமிக்கிறாரு, நம்மளுக்கு புரியுறதில்ல. அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு சைன் கேட்குறோம், ஆண்டவரே எனக்கு அவன் வரணும், அவன் வந்து வேதத்துல இப்படி இருக்கணும், இப்படி வந்து இந்த பேரா இருக்கணும், இந்த வேலை செய்யறவனா இருக்கணும், இந்த குண உள்ளவனா இருக்கணும்.
ம் ம்
நான் வந்து நான் ரீசெண்டாக ஒரு வீட்டுக்கு போனேன். அப்போ நான் சொன்னேன், நான் ப்ரொஃபஸி பண்ண ஒரு சிஸ்டருக்கு, அப்போ எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கிறாங்க.
ம் ம்.
ஆனா ஆண்டவர் உனக்கு ஒரு சைன் தர்றாரு. இப்போ நீ தமிழ்நாட்டுல போய் பார்க்குற ஆம்பளை, அந்த ஆம்பளோட ஃபேமிலி வந்து, அந்த ஒரு மென்னோட ஃபேமிலி வந்து சொல்லுவாங்க, கட்டின துணியோடு நீ வா, நான் உன்னை எல்லாமே பார்த்துக்கிறேன், இதுதான் ஆண்டவர் உனக்கு தர சைன்.
ம். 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 ம்.
இப்போ அப்படியே அவங்க சொன்னாங்க.
ம்.
அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ இவங்க தான் என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்லி. இப்போ கல்யாணம் ஆகி சந்தோஷமா இருக்கிறாங்க.
Okay. ஓ! Okay, okay, okay.
Okay, இப்படி ஆண்டவர் நம்மளுக்கு என்ன செய்வார்னா, ஏ இது ஒரு எக்ஸாம்பிளா நான் கொடுத்தேன்.
ம்.
அடுத்தது வந்து இன்னைக்கு ஆண்டவரே ஒரு ஆப்பிள் சாப்பிடணும் ஆசையா இருக்கு.
ம்.
அப்போ எப்படின்னே தெரியாது, நம்மளுக்கு ஒரு ஆப்பிள் வந்துடும்.
ஓகே.
இது ஒரு ப்ரேயர் ஆன்சரபிள்.
ஆமா.
சரிங்களா? ஆண்டவரே இன்னைக்கு நான் பிரியாணி சாப்பிடணும், ஏன் ஆண்டவரே நான்
ஓ! ஸோ என்ன விரும்புகிறோமோ அதை அது அப்போ அப்போ அது வந்து இதுவும் அப்போ வரும்ல.
அது நிறைவேற்றுறாரு இல்லை,
இப்போ வீடு, கார் எல்லாமே அந்த அந்த மாதிரி தான். அந்த டிசைரில் சொல்கிறீங்களா?
உண்மையே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறது தான் ஆசைப்படுறாரு.
ஆமாம், ஆமாம்.
ஓகேவா? இப்போ ஆண்டவர் நம்ம சொல்ல, ஆண்டவரே நான் ஒரு நல்ல வீடு கட்டணும்.
ம், ம். ம்.
அப்போ போது சில பேர் சாட்சி, எங்கேருந்தான் தெரியல அந்த காசு வந்துச்சு, எங்கேருந்தான் தெரியல அந்த கார்பெண்டர் வந்தாரு, எங்கேருந்தான் தெரியல அந்த பெயிண்டர் வந்தாரு, எங்கேருந்தான் தெரியல.
ம்.
இல்ல ஆண்டவர் அனுப்பிச்சு கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா உன் ஜெபத் உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அனுப்பிச்சு கொடுத்துறாரு.
ம்.
ஏன் தேவன் சவுலோட பேசல?
ம்.
ஏன் பேசலன்னா இவன் ஒபீடியன் பண்ணல.
ம்.
ஒரு ஒரு தேசத்துக்கு போய் எல்லாம் அழிச்சிட்டு வரனா அங்கத்துல இருந்து தூக்கின்னு வந்து ஆண்டவருக்கு பலி கொடுத்தான்.
ம். ஸோ எல்லாமே ஒரு எதிர்மறையாக பண்ணுறது.
ஒபீடியன் பண்ணல.
ம்.
இப்போ வந்து ஒபீடியன் பண்ணி, சரிங்களா, ஒபீடியன் பண்ணி
ம். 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 கீழ்ப்படிதல்.
ஆண்டவர்கிட்ட ரிப்பெண்ட் காட்டி மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா அந்த மந்திரவாதியை அவர் எழுப்பி இருக்க மாட்டாரு.
சரி. ம்.
அப்படி இல்லைன்னு கூட வேற தீர்க்கதரிசியை போய் தேடி இருந்தா கூட உண்மையாவே ஆண்டவர் அவர் மேல கிருபையா இருந்திருப்பாரு,
ம். ஆமாம், ஆமாம். ஏதோ ஒரு கரெக்டாக கைட் பண்ணிடுவாரு.
கைட் பண்ணியிருப்பாரு.
ம், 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 ம்.
சரிங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரேயருக்கு ஆன்சர் வரலன்னா அந்த ப்ரேயருக்கு ஆன்சர் வர மட்டும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
இப்போ ஜனங்க என்ன பண்ணிடுறாங்க, ப்ரேயர் பண்றாங்க, ஆன்சர் வருதா வருது இல்லையா கேர் கிடையாது.
ஓகே. ம். ஆ. ம்.
எல்லாரையும் சொல்ல, சில பேர் ஓகே ஆன்சர் வருதா வருது இல்லையா அப்படியே வந்து மூவ் பண்ணிடுறாங்க.
சரி. ம், ம். ஆ. ஆ. ஓகே.
ஸோ இதனால வந்து வந்து ஒன் ஆஃப் the வே வந்து one of the key point வந்து ப்ரேயர்.
ம். ஓகே.
ஓகே, நான் சொல்ற இப்பயும் சொல்ற பிரின்சிபாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம், ம்.
ஓகே, பிரின்சிபாலிட்டி இல்லைன்னா நம்ம ஏனா தானோன்னு கிறிஸ்டின்ல இருந்தோம்னா நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம். ம்.
ஆயிரம் கிறிஸ்டின்ல ஒரு கிறிஸ்டின் ஏன் ஆசீர்வாதமா இருக்கிறான்?
ம்.
அவனுக்கு என்ன விசேஷ அபிஷேகம் கிடையாது.
ம்.
அவன் பிரின்சிபாலிட்டியை யூஸ் பண்ணான்.
Okay, okay.
அப்போ ஸ்கூல்ல எல்லாரும் நல்லா படிச்சாலும் ஒருத்தியை மாத்திரம் ஒருத்தனை மாத்திரம் ஏன் கிளாஸ் லீடரா மாத்துறாங்க?
ம்.
அவங்க பஞ்சாலிட்டி பிரின்சிபாலிட்டி எல்லாமே வந்து அவங்க ஒரு தரோவா ஃபாலோ பண்றாங்க.
நல்லா படி படிப்பு. ம். ஆமாம்.
நான் ஒரு வாட்டி எனக்கு தெரியாது ராம்பாபு அங்கிள் வந்து, நான் சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு ராம்பாபு அங்கிள் வந்து ஒரு ப்ராஃபஸி பண்ணார்.
சரி.
நான் வந்து நான் சொன்ன மாதிரி மாலில் வந்து ஃபோரம் மால், கோரமங்கலா ஃபோரம் மாலில் நெக்ஸ்ட் என்இஎக்ஸ்டி நெக்ஸ்ட் என்ற ஒரு ஃபாரின் பிராண்ட் வந்துச்சு.
சரி. சரி.
எனக்கு தெரியாது இவர் தான் ராம்பாபு அங்கிள்னு சொல்லி.
ம்.
அப்போது வந்து நான் அவரை போய் அட்டன் பண்ணி அவர் சொல்லும் போது அவர் வந்து டங்ஸ் ஏதோ பேசிட்டு இருந்தார். அப்போ நீங்கள் பா நீங்கள் யார் பாஸ்டரான்னு கேட்கும்போது ராம்பாபு அங்கிள் ஆமான்னார்.
ம்.
அப்போ அந்த டைம் தான் அவங்க பையன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் வீடியோ, ஷார்ட் மூவி மாதிரி ஒரு வீடியோ தான் ரிலீஸ் பண்ணுறான்.
ம்.
யூடியூப்பில் பாருன்னு ராம்பாபு அங்கிள் இன்ட்ரடியூஸ் பண்ணி எனக்கு ப்ரேயர் பண்ணி கர்த்தர் உன்னை நேஷன் ப்ராஃபிட்டாக யூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போனார்.
ம். ம்.
அது எனக்கும் அந்த பவரோ அந்த இது எனக்கு தெரியலை.
சரி. சரி.
எத்தனையோ வருடம், ஒரு பதினஞ்சு வருடம் விட்டு ஆண்டவர் என்ன நேஷன் ப்ராஃபிட்டாக மாற்றி நான் ஒரு நாள் ராம்பாபு அங்கிளை பார்க்க போகிறேன். எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல.
சரி.
நான் நினச்சேன் சரி ஒரு கீ ஒரு காணிக்கை கொடுத்து கனம் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லி நான் ஒரு சர்ச்சுக்கு என்ட்ரு அவரை அந்த சர்ச்சில் வந்து அந்த மியூசிக் தின்னு வாசிக்கும் போது பரலோகம் அப்படியே திறந்து நான் பார்த்தேன்.
சரி. ஓ!
இப்போ ராம்பாபு அங்கிள் வந்து உக்காடுறாரு, ஒரு ரெண்டு தேவதூதர்கள் இறங்கி அவருக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அவர் பின்னாடி நான் உட்காந்து க்ளீனாக அப்சர்வ் பண்ணிருக்கிறேன் டன்னு சொல்லி.
ஓ! ஓ!
ஆனால் இந்த ஏஞ்சல்ஸ்லாம் பெருசாக இருந்தாங்க, நல்லா ஹைட்டு வான் பயங்கரமாக இருந்தாங்க.
ஓ! ஓ! ஸோ அந்த ஏஞ்சல்ஸ் வந்து இவருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும்.
எல்லா டீட்டெயில்ஸ் யார் யாருக்கு ப்ராஃபஸி பண்ணோம் அவங்க சொல்லும் போது நான் ஒன்று அப்சர்வ் பண்ணேன்.
டீட்டெயில்ஸ்னா ஓ! ஓ! ஆ.
அப்படி என்ன அப்சர்வ் பண்ணேன்னா, ஒரு ஏஞ்சல் சொல் ரைட் சைடில் இருக்கிற ஏஞ்சல் சொன்னாங்க, இந்த சர்ச்சில் ஒரு தெ தெலுங்குக்காரங்க வந்திருக்கிறாங்க. இந்த தெலுங்குக்காரங்க வந்து ஒரு ஆந்திர பிரதேசத்துலேருந்து எங்கேயோ அட்ரஸ் சொல்கிறாங்க. அட்ரஸ் சொல்லி சூசைட் பண்ண அட்டம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இவங்களை நீ பிளஸ் பண்ணு, இவங்க திருப்பி மினிஸ்ட்ரி பண்ணணுங்கன்னு அப்படின்னு சொல்லுவார்.
சரி.
இப்போ அவர் வந்து அது கேட்டு போய் நின்று ப்ராஃபஸி அடிக்கிறாரு.
ஆ, அது தெரியுது உங்களுக்கு ஆனால்.
தெரியுது எனக்கு, தெரியுது எனக்கு தெரியுது.
ஆ. ம்.
ஸோ இது நீங்களும் பார்க்கலாம். இப்போ இந்த இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்கலாம்.
ஓ! ஓகே.
தேவன் மனுஷனோடு பேசல, தேவன் தேவன் படைச்ச மனுஷனுக்காக படைச்ச அந்த ஆவி கூட தான் கம்யூனிகேட் பண்றாரு.
ஓகே. ஆவியில தான் பேசுகிறாருன்றீங்க.
ஆவியில தான் கம்யூனிகேட் பண்ற.
ஸோ ஆவியில் பேசுகிறாருன்றதை நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே சொல்கிறீங்களா? ஆபிரகாம்லேருந்து எல்லாத்துக்குமே இந்த சொல்கிறீங்க.
எல்லாமே ஸ்பிரிட்ல தான் ஆண்டவர் பேசியிருக்கிறாரு.
ம்.
சயின்ஸால கூட, டாக்டரேட்டால கூட ரொம்ப மிஸ்டரியா இருக்கிற ஒரு நம்ம பிரெயின்ல ஒரு காரியம் இருக்கு.
ம். ம்.
உங்களுக்கு தெரியுமா? அது
ம். சயின்ஸால் கூட.
சயின்ஸால கூட அதை வந்து ஆராய்ச்சி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிஸ்டீரியான காரியம்
ம். நம்ம ஸ்பிரிட்டு சொல்கிறீங்களா?
இல்லை.
ம். ம்.
நம்ம பிரெயின்லேயே வந்து ஆண்டவர் ஒரு அவியத்தை வச்சிருக்கிறார்.
ஓ!
அது பேர் தான் பினியோ கிளாட்.
ஓ! பினியோ கிளாட். ஆ.
பினியோ கிளாட்.
சரி, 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 சரி.
இந்த பினியோ கிளாட் நம்ம ஸ்பிரிட் மேனோட ஐஸ்.
ம். சரி.
இந்த பினியோ கிளாட் தான் ஆண்டவரை கம்யூனிகேட் பண்ணும்.
ம் ம் ம்
எப்படி கம்யூனிகேட் பண்ணுதுன்னா, நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
ம்
எப்படி கம்யூனிகேட் பண்ணுதுன்னா, இப்போ தேவன் என்னோட கம்யூனிகேட் பண்ணுறாரு.
சரி.
இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நம்ம சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை, அதுக்கு நம்ம வாமா வந்து சாப்பிடுமான்னா சாப்பிடாது.
ம் சரி. ம் ம்
அது பா பா பான்னு கூப்பிடுறோம், ஆ ஆ ஆன்னு சொல்கிறோம், ஏதோ நம்ம செய்கிறோம்.
ம் ம் ஆமாம், கஷ்டப்பட்டு தேய்ச்சி விட்றோம். ஆ சரி.
போக போக நம்ம லாங்குவேஜ் அதுக்கு புரியுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த பினியோ கிளாட், இந்த ஸ்பிரிட் மேனை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணால் ஒழிய
ம் சரி.
நீங்கள் வந்து ட்ரீம்ஸ்லேயே ஆகட்டும், ப்ராஃபிட்ல ஆகட்டும், ப்ரேயரில் ஆகட்டும், உரிம் துமின் ஆகட்டும்,
ம் ம்
மியூசிக்கில் ஆகட்டும், நீங்கள் ஆண்டவரை ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம் Okay okay. ஓ, அவர் பேசுகிறாருங்கிறது.
அவர் பேசுகிறாரு ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
Okay okay okay.
எப்படி பேசுகிறாருன்னு நான் சொல்கிறேன், இப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம் ம்
ஸோ இந்த ஸ்பிரிட் மேனை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
ம் எப்படி ஸ்ட்ரென் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும்?
அவரை அவரை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன்.
ம் ம் ம்
ஓகே, நிறைய விதங்கள் இருக்குது. அதில் most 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 accurate way வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ம் சரி.
இப்போ இந்த ஸ்பிரிட், இப்போ நம்ம நான் ஒரு குழந்தை ஒரு அப்பா அம்மா பாஷை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம செய்கறி பண்ணுறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தேவன் வந்து நம்மளை ஹலோ அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு புரியாது,
ம் ம் கண்டிப்பாக.
சரிங்களா?
ஆ ஓகே ஓகே. ம்
இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம், எப்படி பிரெயினில் ஆண்டவர் பேசுவார், எப்படி வந்து பினியோ கிளாட் கிட்ட ஆண்டவர் கம்யூனிகேஷன் பண்ணுவாருன்ட்டு.
ம் ம்
நீங்கள் பார்க்குனீங்கன்னா எகிப்துக்காரங்க எல்லாத்துலேயும் பயங்கர ஸ்மார்ட்டாக இருந்தாங்க, இத்தனத்துக்கும் பாலைவனத்தில் இருந்தாங்க, சரியா?
சரி. ஆ
ஆனால் அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்க இந்த பினியோ கிளாட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க.
ம் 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 எகிப்து. ஓகே.
இப்போ நீங்கள் எகிப்தின் வரைபடத்தை எகிப்தின் வரைபடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த காரியத்தை உங்களால் க்ளீனாக அப்சர்வ் பண்ண முடியும்.
எகிப்து பிரமிடுகள். ஓகே. ஆ சரி.
இதுதான் நம்மளோட பிரெயின்.
ம் ஓகே ஓகே.
இந்த பிரெயினில் இதுக்குள்ளே தான் பினியோ கிளாட் இருக்குது.
ம்
ஸோ எகிப்தின் வரைபடத்தில் நீங்கள் பார்க்கும்போது எல்லா எழு எல்லா எழுத்தும் சின்னதாக இருந்தாலும் இந்த கண்ணு மாத்திரம் ஒன்று இருக்குல்ல, இது பெருசாக இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அந்த பெருசை வந்து இப்படி ட்ரா பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்
ஸோ இந்த ஸ்பிரிட்டோடு அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுனால வந்து அவங்க அவ்வளோ ஒரு நாலேஜை கெயின் பண்ண முடிஞ்சது, சரிங்களா?
ஓ ஓகே.
இப்போ அவங்க அவ்வளோ ஒரு நாலேஜை ஸ்பிரிட் வேர்ல்டுலேயே கெயின் பண்ண முடியும்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் வந்து நம்ம எவ்வளவோ கெயின் பண்ணியிருக்கலாம்.
ம் ம்
இப்போ ஒரு ஸ்பிரிட் வேர்ல்டு இப்படி கம்யூனிகேட்டட் பண்ணி அவங்களோட காரியத்தை செய்கிறாங்க.
சரி. ஓகே.
இது மூணாவது கண்ணுன்றாங்க.
ஓ ஓகே.
ஓகே,
ஸோ அது வந்து இப்போ நீங்கள் அந்த அந்த சின் அந்த பாவத்தை இது பண்ணுறதுக்கு பிசாசு ட்ரைனிங் பண்ணி பண்ணி அந்த ட்ரை அதுக்கு கொண்டு போகிறான்றீங்க.
அப் மைண்டில் தான் கொண்டு போகிறோம்.
ஆ, மைண்டில் லெவல் அது அதுக்கப்புறம் நமக்கு ஃபிசிக்கலாக பண்ணுறோம்.
அப்புறமா நம்ம வந்து அது ஃபிசிக்கலாக பண்ணுறோம்.
Okay okay okay.
Okay, இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் நிறைய காரியங்கள் சொல்லலாம்.
சரி.
இது இது வந்து மூணாவது கண் ஸ்பிரிச்சு.
ம் ம். இது சயின்டிஃபிக்காகவே இது சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆப்ரேட்டிங் ஆகுது அப்படின்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பெரிய பெரிய சயின்ஸ் எல்லாம் சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஐஸில் தான் வந்து நிறைய அந்த காரியங்கள் கண்டுபிடிச்சாங்க.
ஓ ஓ ஓ.
சரிங்களா? ஏன்னா இவங்க வந்து இந்த ஸ்பிரிட்டை பேட் ஸ்பிரிட்டோட கனெக்ட் பண்ணி அவங்க அப்படி எடுக்கிறாங்க.
சரி.
ஸோ இப்போ நாம் இதே வந்து நம்மளோட தேவனோட ரெலம்ஸ், நம்ம பரலோக ஆவியின் மண்டலத்தில் நம்ம கனெக்ட் பண்ணோன்னா நம்மளால தேவனை என்கவுண்டர் பண்ண முடியும்.
ம் ம் ம். ஓகே ஓகே.
எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன்.
சரி சரி.
இந்த சொப்பனத்தில் நான் என்ன செய்கிறேன், என்னோட கையை வந்து ஏசப்பா கையை இப்படி பிடிச்சிட்டு ஒரு புள்ள மாதிரி நான் அப்பா கிட்ட நடந்துகிட்டே பேசிட்டு போகிறேன்.
ம். சரி.
நான் தூங்கி ஏந்துட்டேன்.
ம்
தூங்கி ஏந்துட்டேன் காலையில் பார்க்குறேன், இங்கெல்லாம் காஞ்சிருக்கும்.
ம். சரி. ம்.
இந்த இடம் மாத்திரம் ஒரு மூணு நாள் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்ச மாதிரி கொல கொல கொலன்னு ஆயிருக்கும் எனக்கு.
ஓ, உங்களுக்கு அந்த அந்த ஃபீல்டில் இருக்கும் போதே சொல்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா வந்து நான் அந்த ஸ்பிரிட் ரெலம்ஸ்லேருந்து ஃபிசிக்கல் ரெலம்ஸில் இருக்கிறேன்.
ஓ ஓகே.
சரிங்களா?
சரி.
நான் ட்ரீம் இன்டர்பிரிட்டேஷன் சொல்லும் போது இந்த காரியத்தெல்லாம் இன்னும் விளக்கி நான் சொல்ல ஆசைப்படுறேன்.
Okay okay okay.
சரிங்களா? நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா உண்மையாகவே சாத்தியம்.
ம் ம் ம்.
Through the meditation. யோசுவா ஒன்று எட்டு.
நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
ம் ம்
இதில் எழுதியிருக்கிறபடி எல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக.
ம் தியானிக்கணும்.
ம் மெடிடேஷன். ஆ
மெடிடேஷன், இங்கிலீஷில் மெடிடேஷன்.
ஆ.
சரிங்களா?
ம்
இப்போ என்னத்தை தியானிக்கணும்? இப்போ நிறைய பேர் என்ன செஞ்சுட்டாங்கன்னா பைபிளை படிக்கிறது தான் தியானம்னு நினைச்சிட்டாங்க.
ம் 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 ம்.
இல்லை, படிக்கிறது வேற, தியானம் பண்றது வேற.
படிக்கிறது ப்ரேயர் ப்ரேயர்னு பண்ணுறாங்க.
சரிங்களா?
ம்.
படிக்கிறது வேற, தியானம் வேற.
சரி
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வேர்ட் ஆஃப் கார்டை எடுத்துக்கோங்க.
சரி
இப்போ என்ன வேர்ட் ஆஃப் கார்டை எடுத்துக்கோங்க, சங்கீதம் இருபத்தி மூணு, the Lord is my shepherd.
சரி. ம் ம்.
படிச்சிடமா? இந்த மியூசிக்கை போட்டு சில பேருக்கு அமைதியாக செஞ்சாலும் செய்யலாம். சில பேர் லைட் ஆஃப் பண்ணிட்டு பண்ணுறாங்களும் பண்ணுறாங்க.
ஓகே. சரி
எனக்கு லைட் இல்லைன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் என்ன செய்வேன், ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், எந்த எக்ஸசைஸும் கிடையாது.
சரி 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 சரி.
என்னோடய பாடியை ரிலாக்ஸ் பண்ணி க- ஒரு ரிஸ் இது ரிசீவிங் பொசிஷன்.
ம். சரி.
நான் வந்து ஆண்டவருக்கு, ஆண்டவரே நான் நான் பார்க்குறத நான் ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்வேன், இந்த என்னோட கையை ரிசீவிங் பொசிஷனில் வச்சு அப்படியே கண்ணு மூடுறேன்.
ம் ம் சரி.
கண்ணு மூடும் போது இதில் என்ன நடக்குதுன்னா, the Lord is my ஷெப்பர்டுன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு முன்பதாக ஏ என்னோட இந்த பின் அந்த ஸ்பிரிட் மேனோடு நான் கம்யூனிகேட் பண்ணுறேன்.
ம் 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 ம்
எப்படி கன்னியூ கம்யூனிகேட் பண்ணுறேன்னா மனசுக்குள்ளே பேசிக்கிறேன் தெரியுமா?
ம்
அந்த மாதிரி நம்ம அமைதியாக இருந்து the Lord is my ஷெப்பர்டுன்னு சொல்லும்போது அப்போது லார்ட் தேவனை நீங்கள் வந்து ஒரு மேய்ப்பராக கூட மாற்றலாம்.
சரி. சரி.
சரிங்களா?
ம்
இப்போ நம்ம ஒரு மேய்ப்பராக நம்ம ஒரு பார்க்கும்போது அவரு எனக்கு ஷெப்பர்டாக இருக்கிறார்ல, அப்போ நம்ம ஒரு ஆட்டுக்குட்டியை போல ஒரு- அப்போ நீங்கள் இது இம்ம இமேஜினேஷன் நம்ம கொடுக்குறோம்.
ம் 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 ஆ ஸோ அந்த இமேஜினேஷன் சொல்கிறீங்க.
இதுதானே இயேசு சொன்னாரு, நீ ஒரு பொண்ணை இமேஜ் பண்ணாலே நீ பாவம் செய்ற.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த இமேஜை வந்து இதுக்கு பேர் கோட் ஆஃப் இமேஜினேஷன்.
சரி சரி சரி.
ஸோ இந்த ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல் நம்ம இது ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ஓகே.
இந்த கோடை வந்து நீங்கள் இதில் அப்ளை பண்ணும்போது டே ஒன்ல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும்.
ம்
அடுத்தது வந்து சத்தம் கேட்க ஆரம்பி.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னா அந்த வசனத்தை வச்சு திங்க் பண்ணணுன்றீங்கல்ல?
ம் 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 ஆமாம், இதுதான் மெ- அதுதான் வசனம் சொல்றது, மெடிடேஷன்.
ஆமாம் ஆமாம், அது மெடிடேட். ஸோ அவரே மேய்ப்பராக இருக்கார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதா? அதை பற்றி வேறு வேறு விதத்தில்.
இல்லை, வேற வேற வசனத்துக்கு போகாதீங்க, ஒரே வசனத்துல ஸ்டிக் ஆகு.
சரி, இல்லை ஒரே வசனத்தை வேறு வேறு பாயிண்டில் அப்படியா கேட்குறேன்.
அப்படியெல்லாம் எது யோசிக்காங்க.
சரி சரி சரி.
அந்த இப்போ வந்து ஒ- ஒரு பிக்சரை நம்ம ஒரு பத்து நிமிஷம் பார்க்க முடியுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரிங்களா? இப்போ ஒ- ஒ- இந்த ஃபோட்டோவை வந்து நம்ம பார்த்துட்டே இருந்தால் இதில் இருக்கிற குறைகள், கலர்கள், சைஸு கீஸு எல்லாம் கண்டுபிடிக்கிறோமா?
ஆமாம். எல்லாம் சொல்லிடுவோம். ஆமாம்
இப்போ டக்குன்னு பார்த்தா சொல்ல முடியாது. அது உத்து பார்த்துட்டே இருந்தால் ஒரு ஒரு இன்ச்சு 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 நம்ம பார்த்துட்டே இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம். ம் சரி
இப்படி நீங்கள் இன்ச்சு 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 கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிற நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது ஆக்சுவலி ஒரு சீக்ரெட் என்ன தெரியுமா?
சரி.
நான் வந்து ட்ரீம்ஸில் தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் சரி சரி.
நம்மளுக்கு என்னென்னா நடக்கணுமோ இந்த உலகத்தில், ஆக்சிடென்ட் ஆகணும், அடிபடணும், ஜுரம் வரணும், எது ஆனாலும் ஃபஸ்ட்டு உங்கள் ஆவிக்குரிய மனிதனுக்கு தான் ஆகுது, உங்களுக்கு ஆகுறது இல்லை.
ம் ஓ ஓகே. ஓ ம் ஓ ஓ அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட்டு உங்கள் ஆவிக்குரிய மனிதனுக்கு தான் ஆகுது, நம்மளுக்கு ஆகுறது இல்லை.
ஆ ஆ ஆ சரி சரி. ம்
அப்போ இந்த ஆவிக்குரிய மனிதன் கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறாருன்னு ரிசீவ் பண்ணும்போது நான் பிசிக்கலா அந்த பிளெஸிங்கை ரிசீவ் பண்றோம்.
சரி. ஓ ஓகே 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 ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி நான் எப்படி ஹீலிங் ரிசீவ் பண்ணிட்டோம்?
ம்
இப்போ வந்து இயேசு ஒரு வஸ்திரத்தை தொடுத்து அந்த வய க அந்த வயிற்றுல இருக்கிற மென்ஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் வந்து ஒரு லேடிக்கு சரியாச்சு.
சரி.
இதை நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க.
ம்
நான் வந்து என- எனக்கு என்ன
மெடிடேஷன்னா நான் அது அதை தான் திருப்பி கேட்குறேன். இப்போ யோ யோசி யோசிக்கிறதா இமேஜினேஷன், அவர் பண்ண ஹீலிங் அந்த அந்த மாதிரி யோசிக்கிற விஷுவலாக யோசிப்பீங்களான்னு கேட்குறேன்.
அதுதான் நான் சொல்றேன்.
அது வந்து ஆ
இல்லை, அதுதான் நான் சொன்னேன் இல்லையப்பா. ஏ ஏசப்பா வந்து ஒரு காரியத்தை சொல்றார், நீ ஒரு ஸ்திரீயை இமேஜினேஷன் பண்ணா நீ பாவம் செய்ற.
சரி. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ நம்ம பாவத்துக்காக இமேஜினேஷன் பண்ணால் பாவம், ஹீலிங்காக இமேஜினேஷன் பண்ணால் ஹீலிங்.
ஆமாம். ஹீலிங் தான். ஆ
அப்போ வந்து நம்மளுக்கு கஷ்டம். இப்போ பிளெஸ்ஸிங்காக இமேஜினேஷன், கஷ்டம் கஷ்டம் இருக்கோ இல்லையோ, பிளெஸ்ஸிங்கை நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்க.
ஓ ஓ சரி.
எப்படி பிளெஸ்ஸிங்கை இமேஜினேஷன் பண்ணுறீங்க?
ம்
இப்போ இப்போ வந்து ஐஏஎஸ்ப்பா கூட உட்காந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, சாப் ஒரு ராஜா கூட உட்காந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி, ஒரு ராஜாவோட ட்ராவல் பண்ணுற மாதிரி.
சரி. ம்
இந்த வசனம் இருக்கு இல்லையா, இந்த வசனத்தை எடுத்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
நம்ம டேனியல் வந்து ராஜாக்கு நெருங்கினா இருந்தார். இப்போ ராஜாக்கு நெருங்கினா இருந்தால் அவர் அசிங்கமாக துணி போட்டிருக்க மாட்டார், அவர் நல்ல குவாலிட்டியான துணி தான் போட்டிருப்பார்.
ம் ம் ம்
சரிங்களா? இப்போ அந்த குவாலிட்டியான அவர் துணி போடும்போது அவரோட லெவலில் தான் இருந்தார்.
ம் ம்
யோசேப்பு அவர் லெவல்லையும் ரதத்தில் தான் போனார்.
ம்
இப்போ நீங்கள் தேவனை யோசிங்க, சரி எலேஷா கூட யோசிங்க.
ம்
இப்போ எலேஷா அந்த வார்த்தையை படிச்சு அக்கினி ரதம் குதிரையில போய் இறங்குச்சு, அப்படி நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ண முடியும்.
ம்
சிலது feel பண்ண முடியும்,
Okay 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 okay. So அது அது வந்து உங்களுக்கு மணிக்கணக்காக போகுமான்னு கேட்குறேன்.
சிலது வந்து பார்க்க முடியும்.
அது அது வந்து
பிகினிங் ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு வருஷத்தை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணும்போது அதுக்குள்ளே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர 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 நீங்கள் one hour, two hour, three hour இல்லை.
ஓ ஓ சரி. so அப்போ நீங்கள் ஒவ்வொரு வசனங்களையுமே அப்படி மியூசிக் கேட்டு பண்ணுறீங்க சொல்கிறேன்றீங்க. ஒரு வசனத்தை நம்ம படிக்கும்போது அந்த ஒவ்வொரு இமேஜினேஷன் பண்ணி பண்ணி அப்படி மூவ் பண்ணுறது தான் அது வந்து.
அதாவது நீங்கள் பைபிளுக்கு டைமிங் கொடுக்குற டைம் பைபிளுக்கு ப்ளீஸ் கொடுங்க.
சரி சரி.
உங்களோட இப்போ பைபிளை ஒரு வசனம் எடுத்து நீங்கள் அதை சைடில் வச்சு இந்த வசனத்தை நான் இன்னைக்கு இமேஜினேஷன் பண்ண போகிறேன் அப்போன்னு பண்ணும்போது உங்களோட ஸ்பிரிட் மேன் டியூண்டாக இருப்பான்.
ம் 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 சரி. Okay okay okay.
சரிங்களா?
பட் நீங்களும் அது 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 ஃபுல் டே பண்ணுறேன்லாம் சொல்கிறீங்களே. இப்போ சில நேரம் ஆஃப் டே ஃபுல் டேலாம் பண்ணுறேன்.
ஆமாம், ஆஃப் டே ஃபுல் டே
அதெல்லாம் எப்படி நீங்கள் அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக யோசிச்சுட்டே இருப்பீங்களா?
ஒரே ஸ்டெப்பாக இல்லை, ஒரே ஒரு வசனத்தை தான் யோசிப்பேன்.
ஒரே வசனத்தை நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக யோசிப்பீங்களா?
ஆமாம், ஏன்னா வந்து நான் ஆண்டவரோட நடக்கிறேன், ஆண்டவரோட அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், அந்த அப்படியே ஃபார்வர்டாக போயிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஸோ இப்படி நீங்கள் செய்யும் போது தான்
ஓ ஓ ஓகே ஓகே.
வேதத்தில் பார்த்த மாதிரி direct face to face encounter ஆக முடியும்.
ம் ம் ம். ஓ, இந்த இதில் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறது.
இதுல அதிகமாக ஆனால் ஒழியே தான், வேற ஆப்ஷனே கிடையாது.
ம். ஓ ஓ
ஆனா அந்த ஆண்டவர் சில பேருக்கு என்கவுண்டர் ஆயிருக்கிறாரு, அது அவங்களுக்கு கொடுத்த கிரேஸ்.
சரி. ம்
ஆனா எல்லாருமே ஆண்டவர் நம்ம பார்க்க முடியும், பேச முடியும்னா இது மெயின் கீ.
ம் ம் துன்மார்க்கர்.
சங்கீதம் ஒன்று ரெண்டுலனா meditate the word of God,
ம் ம். கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
தியானமா இருக்கும் பாக்கியவான்.
ஆமாம் ஆமாம்.
படிக்கிறவன் கிடையாது, தியானமா இருக்கும்னு பாக்கியம்.
தியானமாக இருக்கிறவன்.
நீங்க இந்த வார்த்தையை வச்சு தியானம் பண்ணுங்க.
சரி
இப்போ சங்கீதம் பத்தொன்பது பதினாலுலையும் மெடிடேஷன் வரும்.
சரி.
Meditation of my heart be placed in your, அவரோட ராஜ்யத்துல இதா இருக்கட்டும்.
ம் சரி.
சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது மூணாம் வசனம் சொல்லுது, meditation will give understanding.
Okay okay.
சரிங்களா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது
ம்
தொண்ணூற்றி ஏழு நைன்டி நைன் சொல்லுது.
சரி.
David was loved meditation, that is why he become a successful man.
ம் ம் Okay okay.
So இந்த மெடிடேஷன் தான் key.
சரி. ம் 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 இதோ நாலு இருந்தால் நம்ம இது பண்ணலாம்.
Meditation, pray, reading word of God, tongues, இந்த நால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கீஸ்.
ம்
ஸோ இப்படி பண்ணும்போது நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ரலமிலேருந்து ஃபிசிக்கல் ரலமுக்கு எல்லாமே கொண்டு வரலாம்.
ம் ஓகே, சூப்பர், அழகாக சொன்னீங்க. அது மாதிரி அந்த ட்ரீம்ஸ் வந்து நீங்கள் இதில் விட்டுட்டீங்க. ஸோ
கண்டிப்பாக ட்ரீம்ஸ் நான் விடலை. ட்ரீம்ஸ் ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஒரு பியூட்டிஃபுல்லான சப்ஜெக்ட்.
ஸோ நிறைய பேருக்கு எல்லா மக்களுக்குமே கனவுன்றது எல்லாருக்கும் வந்துக்கிட்டே இருக்கிறதா. ஸோ அதை பற்றியான விஷயத்தை நீங்கள் அடுத்த எபிசோட் நல்லா சொல்லுவீங்கன்னு Believe பண்ணுறேன்.
கண்டிப்பாக க கண்டிப்பாக thank you. கண்டிப்பாக
ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை ஒதுக்கி கூட ஷேர் பண்ணுறீங்க.
thank you thank you.